வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை. வாக்கு கேட்டு வந்தால் தாக்குவோம் எச்சரிக்கும் கிராம மக்கள். ஐக்கிய தேசிய கட்சிக்கு புதிய அமைப்பாளர்கள் நியமனம். அதிவேக நெடுஞ்சாலையில் மிரிகம பகுதியில் கடும் வாகன நெரிசல். தொடருந்துடன் மோதி பாரவூர்தி ஒருவர் பலி. சர்வதேச கிரிக்கெட்டில் பதினாறு ஆண்டுகளை நிறைவு செய்யும் விராட் கோலி. பங்களாதேஷில் கல்வி நடவடிக்கைகள் மீண்டும் ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் மிரிகம வெளியேறும் பகுதியில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக மத்திய நெடுஞ்சாலை கட்டுப்பாட்டு அலுவலகம் தெரிவித்துள்ளது. நீண்ட விடுமுறை வார இறுதி முடிவடைந்த நிலையில் அதிக வாகன நெரிசல் ஏற்பட்டதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக மத்திய நெடுஞ்சாலை கட்டுப்பாட்டு அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி மாவட்ட அமைப்பாளர்கள் பலருக்கு நேற்று கட்சியின் தலைமையகமான ஸ்ரீ கொத்தவில் நியமன கடிதங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் இஷாக் ரஹ்மான் அனுராதபுரம் மாவட்ட அமைப்பாளராக நியமிக்கப்பட்டார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான வி கருஷன் மற்றும் டபிள்யூ பி ஏகநாயக்க ஆகியோர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து நியமன கடிதங்களை பெற்றுக் கொண்டனர். அத்துடன் காலி மாவட்ட அமைப்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷாந்த முத்து கெட்டிகம, கம்பாந்தோட்டை மாவட்ட அமைப்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜி திஸ்ஸ குட்டியாராச்சி மற்றும் தேவக வீரசிங்க ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். மாத்தளை நாவல அடவள கிராம மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க கோரி தமது கிராமத்துக்கு வரும் வேட்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் மீது தாக்குதல் நடத்துவோம் என எச்சரிக்கை விளம்பரங்களை காட்சிப்படுத்தியுள்ளனர். பல ஆண்டுகளாக தங்கள் கிராமத்துக்கு வருகை தந்த அரசியல்வாதிகள் அளித்த வாக்குறுதிகள் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். தங்கள் கிராமத்திற்கு செல்லும் வீதிகள், விவசாய நிலங்கள் உள்ள பிரச்சினைகள், போக்குவரத்து சிரமம் போன்ற காரணங்களால் இம்முறை தேர்தலை தங்கள் கிராம மக்கள் புறக்கணிக்க உள்ளதாக கூறுகின்றனர். வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசியல்வாதிகள் தங்கள் கிராமத்திற்கு வர வேண்டாம் என்றும் அவ்வாறு வந்தால் தாங்கள் பதில் சொல்ல தயார் என்றும் கிராம மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கொஸ்கொட மகா இந்துருவ தொடருந்து நிலையத்திற்கு அருகில் உள்ள கடவையில் நேற்று பிற்பகல் ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். கொஸ்கடவிலிருந்து விறகு ஏற்றிச் சென்ற பாரவூர்தி காலியில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்துடன் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. சம்பவத்தில் பாரவூர்தியில் பயணித்த இந்துருவ பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடைய ஒருவரை உயிரிழந்தார். குறித்த பாரவூர்தியில் பயணித்த மற்றும் ஒருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையூடான வானிலை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கமைய மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் வடமேல் மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள்.
பங்களாதேஷில் மூடப்பட்ட பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளன. அரசு வேலைவாய்ப்பு ஒதுக்கீடு முறையை சீர்திருத்த கோரி முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்கள் மற்றும் மோதல்கள் காரணமாக கடந்த மாதம் பதினேழாம் தேதி முதல் பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்களை மூடுவதற்கு அந்நாட்டு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருந்தனர். இந்த நிலையில் ஒரு மாதத்திற்கு மேலாக மூடப்பட்ட பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் நேற்று முன்தினம் மீண்டும் திறக்க கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இனி விளையாட்டு செய்திகள்.
இந்திய அணியின் வீரர் விராட் கோலி சர்வதேச கிரிக்கெட்டில் பதினாறு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி இலங்கைக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் இந்திய அணிக்காக பத்தொன்பது வயதில் சர்வதேச கிரிக்கெட்டில் அறிமுகமாகினார். அறிமுக போட்டியில் எதிர்பார்த்த வெற்றி அமையவில்லை என்றாலும் அடுத்தடுத்த போட்டிகளில் தன் அபராத திறமையால் அதிக ஓட்டங்களை குவித்து இந்திய அணியின் ரன் மெஷின் என அழைக்கும் அளவிற்கு வளர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.